ஹாய், நான் சௌபர்ணிகா, கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் ஐமேக்ஸ் படம் பார்க்குறேன். ஐமேக்ஸில் படம் பார்க்குறோம். சூப்பராக இருந்தது. என் பொண்ணையும் கூப்பிட்டு வந்திருக்கேன் வைப் பண்ணுறதுக்கு. எல்லா சாங்ஸும் அனிருத் சூப்பராக கொடுத்துருக்காரு. தலைவர் நல்லா நடிச்சிருக்காங்கன்னு ரிவ்யூஸ் வந்திருக்கு. அஹ் நாகார்ஜுன் நல்லா நடிச்சிருக்காங்கன்னு ரிவ்யூஸ் வந்திருக்கு. ஸோ நாங்கள் படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். Thank you so much.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் பிறந்தேன். எங்கள் அப்பா என்னை ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போன படம் போக்கிரி ராஜா. அது ரஜினி ரசிகன் படம். என் பொண்ணு ரெண்டாயிரத்தி ரெண்டு கல்யாணம் ஆச்சு. முதல்ல வந்து நான் பாபா படத்துக்கு தான் போனேன் ஃபேமிலியோட. நான் பாபா படத்துக்கு தான் போனேன். என் சம்சாரம் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணேன்னா ஃபஸ்ட்டு நான் அனிமல் கூட போகல, பாபா படத்துக்கு தான் போனேன். என் பொண்ணு ரெண்டாயிரத்தி மூணு பிறந்தா சந்திரமுகி தான் போனேன். என் பையன் ரெண்டாயிரத்தி நாலு பிறந்தா லிங்காக்கு போனேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என் பேத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் எப்பவுமே சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகன். எங்கள் ப படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. நாகார்ஜுன் நடிப்பு நல்லா இருக்கு. இவர் சோபின் நடிப்பு நல்லா இருக்கு. படம் ரொம்ப வேற, உபேந்திரா நடிப்பு நல்லா இருக்கு. படம் கடைசி இருபது நிமிஷம் வேற லெவல்ல எடுத்திருக்காரு. ப- மரண மாசு. அனிருத் நல்லா பிஜி பண்ணிருக்காரு. படம் வேற லெவல் நல்லா இருக்கு. எல்லாரும் பார்க்கணும்.